டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த P.N. Bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா T V S Sports B S six model வண்டி. இந்த வண்டியில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த சைட் ஸ்டாண்ட் சென்சார் வந்து மாற்றினே இருக்கணும். ஏன்னா இந்த சைட் ஸ்டாண்ட் சென்சார் வந்து அடிக்கடி இந்த ஒயர் கட் ஆயிரும். ஒயர் கட் ஆனோன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. சில B S six model வண்டிங்களை வந்து சைட் ஸ்டாண்ட் சென்சாருடைய கப்ளரை உருவி விட்டாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த வண்டியில் வந்து பண்ண முடியாது. டிவிஎஸ் குரூப்பில் சில மாடல்கள் அப்படி இருக்குது. சில மாடல்கள் வந்து இந்த சைட் ஸ்டாண்ட் சென்சாருடைய கப்ளரை எடுத்து விட்டால் வண்டி ஓடும். இந்த வண்டியில் போகக்கூடிய காரணம்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி போகக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து லோடு வச்சு இது பண்ணுறது. ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது முறையாவது நான் ஸ்டாண்டு போட்டு ரிமூவ் பண்ணுவேன் சைட் ஸ்டாண்டு. ஆனால் அதுக்கு மார்ச் விளையாட்டு. ஆனால் சென்சாரை எடுத்து விட்டால் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அந்த மாதிரி பிரச்சனை. ஏன்னா நிறைய பேர் இந்த வண்டியில் சென்சார் ஒயர் கட் ஆகிடுச்சுனால உங்களுக்கு ஈஸி போயிடும். ஃபியூல் பம்பு வந்து ஓடாது. ஃபியூல் பம்பு உங்களுக்கு சாவி பட்டனும் ஓடாது. பவர் சப்ளையும் வராது. அப்படி வராத பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, எடுத்தோன்னா ஈசியூ தான் போச்சு அப்படிம்பாங்க. ஈசியூ இந்த வண்டியில் வந்து போகாது. இந்த சைட் ஸ்டாண்ட் சென்சார் வந்து கரெக்டாக ஒயர் வந்து மூணு ஒயரில் வந்து ஒரு ஒயர் கட்டாலும் கூட போகாது. ஏன்னா இது வந்து ஈசியூக்கு ஒரு சின்ன சிக்னல் ஆன் பண்ணக்கூடிய லைனாக இருக்கும் பவர் சப்ளைவை. இப்போ புது சைட் ஸ்டாண்ட் சென்சார் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு சின்ன கோடு கொடுத்துருப்பாங்க. உள்ளே ஒரு கோடு, வெள்ளை கோடு இருக்கும். இந்த வந்து சென்டர் வந்து வச்சா தான் உங்களுக்கு சைட் ஸ்டாண்ட் வந்து நம்ம நியூட்ரலாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். டிஸ்பிளே வந்து ஸ்டாண்டு சிம்பிள் எரியாது. இதே நீங்கள் ரிவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வண்டி வந்து ஆஃப் ஆயிரும். ஸ்டாண்டு அடிக்கடி கே போட்டு யூஸ் பண்ணதால கட் ஆகுது அப்படின்றாரு. விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவா கிட்ட வருது இந்த அசம்பிளி. அதனால தான் நம்ம இதை வந்து இந்த செட்டிங்ஸில் வச்சு இப்படி அடிக்கடி கட் ஆகுது, வியாபாரம் பண்ணக்கூடிய உங்களுக்கு B S six வண்டி ஸ்போர்ட்ஸ் வண்டியில் அப்படி கட் ஆகுதுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இந்த கோடை பார்த்துட்டு டைரக்ட் பண்ணிக்கணும். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். ஏன்னா மாதம் மாதம் மாற்றின்னு இருக்க முடியாது. சில டைம் ஸ்டாக் இருக்க மாட்டேங்குது. இந்த சென்சார் ஒயர் அடிக்கடி கட் ஆகிடும். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி டேப் போட்டு லாக் பண்ணிவிட்டு இப்போ வந்து நியூட்ரல் பண்ணியிருக்கோம். இந்த ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, இது மார்க், இது டைமிங் மார்க் மாதிரி. இதில் ஒரு மார்க் உண்டு கீழே. இந்த ரெண்டு மார்க்கும் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த கப்ளரை உருவி விட்டாலே வண்டி ஆஃப் ஆகிடும். ஃபியூல் பம்ப் ஓடாது, பவர் சப்ளை வராது. இந்த வண்டியில் இப்படி ஒரு மாடல். இதுக்கு அடிக்கடி போகாமல் இருக்கணும், நிரந்தரமாக தீர்வு வேணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். பண்ணிட்டு இந்த சைடில் பேட்ரி பக்கத்தில் நம்ம இதை வந்து ஃபிட் பண்ணிடலாம்.
அதுக்காக ஒரு சின்ன பதிவு தான் அது. இந்த வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு அடிக்கடி சைட் ஸ்டாண்டு உடையுது, அவருடைய சென்சார் உடையுதுன்னா இப்படி நம்ம பண்ணிடலாம். அதுமாதிரி இந்த மூணு ஒயரையும் ஜாயின் பண்ணி மாற்றிலாம் ரிவர்ஸ்லாம் பண்ணி அடிக்கக்கூடாது. அடித்தா ஈஸி வந்து உங்களுக்கு ஷார்ட்டேஜ் ஆயிரும். ஏன்னா ஒரு ஒயரில் வந்து நாலரை வோல்ட் வரும், ஒரு ஒயரில் வந்து மூன்றரை வோல்ட் வரும். இது வோல்டேஜ் வித்தியாசம் வேரியபிள் மாறுறப்போ ஷார்ட்டேஜ் ஆயிரும். அதனால் வந்து சென்சாரை மாற்றினீங்கன்னா சைட் ஸ்டாண்ட் சென்சாரை மாற்றி இந்த மாதிரி மாற்றி விட்டிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்காக ஒரு பதிவு தான் அது. Thanks நண்பர்களே.